நண்பர்களுக்கு வணக்கம். Karnataka வுக்கு டூர் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த வித பிளானுமே இல்லாமல் போய் சிக்கி சின்னபின்னமாகாதீங்க. நான் ரீசெண்டாக அப்படி தான் மாட்டிக்கிட்டு தவிச்சேன். Karnataka வில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்துலையும் சுற்றி பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. குறிப்பாக மைசூர் போயிட்டீங்க அப்படின்னா மைசூர்லேருந்து பக்கத்துலேயே இருக்கிற Mandya மாவட்டத்தில் எக்கச்சக்கமான சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. KRS dam, back water, Tipu Sultan fort, கோவில், சர்க்கரை ஆலைன்னு எக்கச்சக்கமான சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. நீங்கள் மைசூர் போயிட்டு பேக்கேஜ் புக் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் எல்லாத்தையுமே கவர் பண்ண மாட்டாங்க.
இது
நீங்கள் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வர்ற கேப் டிரைவர்கிட்ட இந்த இடங்களுக்கு போகணும்னு சொல்லுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும்.
அது
உதாரணத்துக்கு ஸ்ரீரங்கப்பட்டினம் போனீங்க அப்படின்னா Tipu Sultan fort, Samudra water falls, இது எங்கே இருக்குது அப்படின்னா கபினி ஆறு ஓடுது இல்லையா, அதுக்கு இடையிலே இருக்குது.
Sivasamudra
பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். அங்கே இருந்து மேலக்கோட்டை போனீங்க அப்படின்னா வரலாற்று சிறப்பு மிக்க நிறைய கோவில்கள் இருக்குது, வரலாற்று இடங்களும் இருக்குது. ஒவ்வொன்றா லிஸ்ட் அடுக்கினீங்க அப்படின்னா அதையே ஒரு வாரம் சுற்றி பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப இயற்கை விரும்புகிற ஆள், அமைதியாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நாராயணபூர் போங்க. எல்லா பக்கமும் ஹில்ஸாக இருக்கணும், நாங்கள் நடுவில் இருக்கணும், பார்க்கறதுக்கு அப்படியே பிரமிப்பாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பக்கத்தில் பண்ணப்பாறை இருக்குது, அங்கே போய் பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு கிளைமேட் அங்கே இருக்கும். இந்த இடங்களுக்கு ஜூனில் இருந்து நவம்பர் வரைக்கும் போனீங்க அப்படின்னா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் ஓன் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்கள்.